600ல 25, 200, 400, 375 பேக் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. இங்கே இருக்குது பாருங்க. அதே மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இந்த கலர் பார்டர் வந்து யூஸ் பண்ணலைன்ட்டுன்னு. கடைசியாக வந்து 125 பேக்குக்கு வந்து பார்டர் பத்தலை. ஃபோன் பண்ணி கேட்டு இல்லை பரவாயில்லைங்க வைங்க அப்படின்ட்டாங்க. அதனால் இதையுமே யூஸ் பண்ணிட்டேன். ஒரு வழியாக வந்து இந்த கலருமே யூஸ் பண்ணியாச்சு. அதனால் இன்றைக்கி நான் மொத்தம் நம்ம ரெண்டு கலரில் வந்து பார்டர் பேக் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி கலரும் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒயிட்டுக்கு நல்லா தான் பிரைட்டாக இருக்குது. ஆனால் வந்து பேக் சைஸ் கம்மி, பெரிய பேக்லாம் கிடையாதுங்க. இது சின்ன பேக், அதுதான் பெரிய பார்ட்ரு பேக் தைக்கிற பார்ட்ரு இது. அதனால் பரவாயில்ல வெய்யன்னு சொல்லிட்டு சொல்லுவேன். நம்ம யூஸ் பண்ணியாச்சு. ஒரு வழியாக முடிக்கவும் போகிறேங்க. இங்கே பாருங்க, என்னால் வந்து இன்னும் ஒரு 10 பேக் இருக்குது. நான் அந்த 10